ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது உங்கள் Certified Cars74. இன்னும் நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய கார் என்ன பாத்தீங்கன்னா மாருதி ஸ்விப்ட் டிஸயர் கார் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த காரோட டீடைல்ஸ் பார்க்க போறதுக்கு முன்னாடி ஷார்ட்டா ஒரு ரிவ்யூ பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாடல் பாத்தீங்கன்னா நியூ ஃபேஸ்டு ஸ்விஃப்ட் டிசைர். இதோட வேரியன்ட் பாத்தீங்கன்னா டாப் வேரியன்ட் கிடையாது. இது ஒரு VXI variant, automatic petrol vehicle. இந்த VXI ZXI இந்த ரெண்டுத்துக்குள்ள கம்பேரிசன் பிரைஸ் வழியா பாத்தீங்கன்னா VXI 8.5 லேக்ஸும் ZXI 9.5 lakhs வரைக்கும் வந்துடும். இந்த ரெண்டு வேரியண்டோட மைலேஜ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேம் தான். பெர் லிட்டருக்கு 22 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும்னு மாருதி தரப்புல இருந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. 37 லிட்டர் கெப்பாசிட்டில இருந்த டேங்கை ஒன்ஸ் ஃபில் பண்ணீங்கன்னா 814 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு 5 பேர் டிராவல் பண்ணலாம் வித் ஏசியோட. இந்த காரோட என்ஜின் கெப்பாசிட்டி 1200 சிசி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த என்ஜின் 89 PHP பவரும் 130 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒரு 5 பேர் வித் லக்கேஜோட உட்காந்து டிராவல் பண்றதுக்கு இந்த கார் ஓவர் கம்ஃபர்டாகவே இருக்கும். இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா 370 லிட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓல்டு ஸ்விஃப்ட்ல பாத்தீங்கன்னா 464 லிட்டர் வரைக்கும் கொடுத்தாங்க. அந்த ஸ்விஃப்டை கம்பேர் பண்ணும்போது இதோட பூட் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஓல்டு ஸ்விஃப்ட் டிசைர் பேசஞ்சர் வெஹிக்கிளா டிராவல்ஸ்ல அதிகமாகவே பழக்கத்துல இருந்து வருது. இதுக்கான ரீசன் அதிகப்படியான பூட் ஸ்பேஸும் அட்ராக்டிவான ஃபேஸ் லிஃப்ட்டும் அந்த கார்ல இருக்கிறதாலன்னு நான் நினைக்கிறேன். நீங்க இதுக்கான மெயின் ரீசன் வேற எதுன்னு நினைக்கிறீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இந்த காரோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு 80%க்கு மேலேயே வந்துடும். VXI வேரியன்ட்ல இதோட டயர் சைஸ் பாத்தீங்கன்னா 14 இன்ச்சும், ZXI வேரியன்ட்ல இதோட டயர் சைஸ் பாத்தீங்கன்னா 15 இன்ச் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காரோட இன்டீரியர் பாத்தீங்கன்னா ரொம்பவும் நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. 4 விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும். சீட் எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. இதோட ரியர் சைட்ல பாத்தீங்கன்னா rear AC, adjustable headrest, 12 volt சார்ஜர்லாம் வந்துடும். AC, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. இந்த காரோட FC insurance எல்லாமே லைவ்ல வந்துடும். இந்த கார் இப்போ வரைக்கும் ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 62,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கம்பெனி சர்வீஸ்ல தான் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணியே வாங்கிக்கலாம். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர்ல எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே கிடையாது. ரொம்பவும் நீட்டான கண்டிஷன்ல வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே இருக்குது. இந்த கார் இப்ப இருக்க லொகேஷன் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் தான் இருக்குது.
இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 6,20,000 வரையும் கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பா Negotiable தான். 2018 model Swift Dzire VXA automatic petrol variant. Option பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, air bag, ABS, music system எல்லாமே வந்துடும். 62,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. Single ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே லைவ்லேயே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ண பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 6,20,000 வரை கோட் பண்றாங்க. பட் பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பா Negotiable தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இந்த வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் சேரும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூஸ்டு ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்துருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரையும் keep support our channel. Thanks.